Hi friends, welcome to Nisha studio. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகையை வந்து அப்டேட்டு வந்திருக்கு இன்றைக்கி புதுசாக. ரெண்டாம் கட்ட பயனாளருக்கு வந்து ஆயிரம் ரூபாய் இதுக்காக அப்ளை பண்ணியிருந்தாங்க முகாமில். நவம்பர் மாதம் வரைக்கும் அந்த முகாம் நடந்துச்சு, கேம்ப் எல்லா இடத்துலையும். அப்ளை பண்ணுறவங்களுக்கு நவம்பர் பத்துலேருந்து பதினஞ்சாந்தேதி அப்ளை பண்ண எலிஜிபிளான எல்லாருக்கும் நவம்பர் பத்துலேருந்து பதினஞ்சுக்குள்ளே ஒரு ரூபா கிரெடிட் ஆயிருந்துச்சு. அது நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம். பன்னெண்டாம் தேதி இரண்டாம் கட்ட பயனாளருக்கு ஆயிரம் ரூபாய் மாதம் இது தொடங்கி வைக்கிறாங்கன்னு சொல்லி அப்டேட் வந்துருந்துச்சு. அது வந்து இப்போ கன்ஃபார்ம் ஆயிருக்கு. கலைஞர் மகளிர் உரிமை தொகை எலிஜிபிள் ஆனவங்களுக்கு அமௌண்ட் கிரெடிட் ஆயிடுச்சு. அந்த ஒரு ரூபா வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே நீங்கள் அமௌண்ட் கிரெடிட் ஆயிருக்கெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் எந்த பேங்க் கொடுத்தீங்களோ அந்த பேங்கை தவிர்த்து ஆனால் ஆதார் லிங்க் இருக்கிற பேங்கையும் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அதில் கிரெடிட் ஆயிருக்கலாம். வந்திருக்கிற மெசேஜை நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். அதில் இது வந்து நம்ம கனரா பேங்க் கொடுத்த அக்கௌண்ட் நம்பர். இது வந்து ஆதார் லிங்க் இருக்குது, அதனால் டைரெக்டாக இதுலேயே ஏறிடுச்சு. அன்றைக்கி ஒரு ரூபாய் ஏறி இருந்துச்சு பன்னெண்டாம் தேதி. இன்றைக்கி வந்து இது ஸ்டேட்மெண்ட் எடுத்த டேட்டு. இந்த மாதிரி தான் மெசேஜ் வந்திருக்கு பாருங்கள். இன்றைக்கி பன்னெண்டாம் தேதி கிரெடிட் ஆயிருக்கு. நான் Government of Tamil Nadu thousand rupees ஆயிரம் ரூபாய் ஏறிடுச்சு இன்றைக்கி. அதனால் நீங்கள் உங்கள் பேங்க் அக்கௌண்ட் எல்லாம் செக் பண்ணி பாருங்கள். ஆதார் லிங்க் இருக்கிற பேங்க் அக்கௌண்ட் செக் பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் அதில் தான் உங்களுக்கு கிரெடிட் ஆகிருக்கும். இனி வந்து உங்களுக்கு வந்து இனி மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் இனி வரப்போகிற பதினஞ்சாம் தேதியிலேருந்து உங்களுக்கு ஏறிக்கிட்டே இருக்கும். முதல் பயனாளிக்கு ஏறுற மாதிரி பதினஞ்சாந்தேதி அடுத்த மாதத்துலேருந்து பதினஞ்சாந்தேதி எல்லா அக்கௌண்ட்டுக்கும் இது கிரெடிட் ஆகும். ஆதார் லிங்க் இருக்கிற பேங்க் அக்கௌண்ட்டு செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நிஷா ஃபோட்டோகிராஃபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே அப்டேட் ஆகும். Thank you friends.